அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மே மாத இறுதியில் குரு பகவான் கடகராசிக்கு போன உடனே உச்சப்படுகின்ற பொழுது உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கின்ற போது, அவரே ராசியாதிபதியாக பார்க்கின்ற போது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவார். இந்த முற்றுப்புள்ளி வைப்பதற்கு தான் நம்ம காத்துட்ருக்கோம். குழந்தைகள் வளர்ப்பில் ரொம்ப அக்கறையாக இருக்கும். ராகு கேது மாறச்சு அஞ்சாம் இடத்துக்கு கேது பகவான் வரப்போகிறார். கூட குரு இருந்தாலும் உங்களுக்கு ஜாகிரதையாக அவங்க அவங்களுக்கு நல்ல புத்தியை சொல்லித்தாங்க, நல்ல அட்வைஸ் பண்ணுங்க. ஆண் பெண் எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, கல்யாண வயசில் குழந்தை இருக்குது, இல்லை படிக்கிற குழந்தை, மேல் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க, கடல் கடந்து போயிருக்காங்க, வெளிநாட்டில் இருக்கிற குழந்தை, யாராக இருந்தாலும் நல்ல புத்தியை சொல்லிக் கொடுங்கள். என்னப்பா சாப்பிட்டியா, எப்படி இருக்க கேளுங்க. டெய்லி கேட்கல, வாரத்துக்கு ஒரு நாள் கேளுங்க. அப்போ அந்த கேதுவால் ஏற்படுற கெடுதல் போய்விடும். குரு பகவான் ஏற்படுற நன்மை அதிகமாகிவிடும். புத்திரஸ்தானத்தில் தான் போய் உட்கார்றார். மீன ராசிக்கு குரு பகவான் ராசியாதிபதி குரு உச்சப்பட்டு ராசியை பார்க்கச்சு எல்லா கெடுதலும் போயிடும். நல்ல வேலையில், வேலையே இல்லை, வேலை கிடச்சிடும்.